வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் உளுத்தம்பருப்பினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல உளுத்தம்பருப்புல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்குவோம். உளுத்தம்பருப்புல அதிக அளவு புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் உளுத்தம்பருப்புல 25 கிராம் அளவுக்கு புரதச்சத்து இருக்கு. பொதுவாகவே உளுத்தம்பருப்புல கால்சியம் சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம், விட்டமின் B6, copper, அதிக அளவு ஃபைபர், அதாவது நார் சத்து போன்ற பல சத்துக்கள் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நிறைய சத்துக்களை உளுத்தம்பருப்பு கொண்டிருக்கிறதால தான் நிறைய மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்கறதுக்கு காரணமாக அமையுது. உளுத்தம்பருப்பினுடைய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பத்தி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். இந்த அப்டேட்ஸ்க்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல நம்மள வந்து சிலருக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி, முதுகு வலி, மூட்டு வலி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம உளுத்தம்பருப்பை அதிக அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவுல சேர்த்து கொண்டோம் அப்படின்னா அந்த வலிகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. அடுத்து நம்மள வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு எலும்பு குறை மற்றும் எலும்புருக்கி நோய், ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் இருக்கும். அதாவது எலும்பினுடைய அடர்த்தி குறைவதால எலும்புகள்ல வலி ஏற்படும், அதுதான் ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நோய்கள்லாம் இருக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் எந்தவித வேலைகளையுமே சரியாக செய்ய முடியாது, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த நோய் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தினமும் உளுத்தம்பருப்பு வந்து சாப்பிட்டு வருவதால உளுத்தம்பருப்புல செஞ்சிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கொள்ளும் போது கால்சியம் சத்து அதிகமாக அவங்களுக்கு கிடைச்சி எலும்புகள் எல்லாம் வலிமை பெற்று இந்த நோய்களிலிருந்து விடுபடலாம். ஸோ எலும்பு சம்பந்தமான எலும்புருக்கி, மூட்டு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ் இது போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகள் ஆரோக்கியமாக வைத்துக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பை உங்களுடைய உணவுகளை நீங்க சேர்த்துக்கலாம். முடியினுடைய வளர்ச்சி குறைவது மற்றும் முடி அதிக அளவு உதிர்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த உளுத்தம் பருப்பை தினமும் பயன்படுத்தும் போது முடி உதிர்வை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கலாம். அந்த முடி உதிர்வு வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து முன்னாடி சொன்னது போல உளுத்தம் பருப்புல அதிக அளவு புரதச்சத்து இருக்கு, புரோட்டீன் இருக்கு, அப்புறம் இரும்பு சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. அப்படின்றதால முடி உதிர்வை தடுத்து அதிக அளவு முடி வளர்ச்சிக்கு இந்த உளுத்தம் பருப்பு உங்களுக்கு வழிவகுக்கும். இந்த உளுத்தம் பருப்பை அரைச்சி தலைமுடியின் மீது நீங்க தடவி வருவதாலும் சரி, அல்லது நீங்க அந்த உளுத்தம் பருப்பு வந்து உணவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுடைய முடியினுடைய வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த உளுத்தம் பருப்பு சாப்பிடும்போது சீரான செரிமானத்திற்கு அவங்களுக்கு ரொம்பவே இது ஆரோக்கியமான முறையில உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த உளுத்தம் பருப்புல இருக்கக்கூடிய ஃபைபர், அந்த நார் சத்தானது மலச்சிக்கல் மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்கும். எனவே செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் உளுத்தம் பருப்பை தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வாங்க. இந்த செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்காது. மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லாமல் நீங்க ஆரோக்கியமான முறையில் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உளுத்தம் பருப்புக்கு உடல்ல நல்ல வலிமையை தரக்கூடிய ஒரு சத்து இருக்கு. ஸோ உங்களுடைய உடலை நீங்க ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். உளுத்தம் பருப்புல இருக்கக்கூடிய அதிக அளவு புரதச்சத்து மற்றும் கால்சியம் நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் மற்றும் தசைகளை வலுப்பெற செய்யும். அதனால நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கலாம். முக்கியமாக குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சிக்கெல்லாம் உளுத்தம் பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்கும். சிலர் வந்து பார்ப்பதற்கு மிகவும் மெலிஞ்சு காணப்படுவாங்க. அவங்க எல்லாம் அந்த உளுத்தம் பருப்பை தொடர்ந்து அவங்களுடைய உணவுகளில் சேர்த்து வருவதன் மூலமாக அவங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரித்து உடல் நலம் பெறலாம், ரொம்பவே ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம் அவங்கள.
சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் இந்த உளுத்தம் பருப்பு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் உளுத்தங்களியை அப்பப்போ வந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைக்கும். மேலும் அவங்களுக்கு இன்சுலின் சுரக்குவதையும் சீராக்கும். இதனால பிளட்ல சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து அவங்க விடுபட்டுறலாம். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கும் உளுத்தம் பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்கு. அதாவது உளுத்தம் பருப்புல பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கு அப்படின்றதால இது உங்களுடைய உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது ஆங்கிலத்துல ஹை பிபின்னு சொல்லுவாங்க, ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு உளுத்தம் பருப்பு நீங்க எடுத்துக்கலாம். மேலும் ரத்த நாளங்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அது சீராக சுருங்கி விரிவதற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் ரத்த ஓட்டம் இருக்கிறதுக்கெல்லாம் உளுத்தம் பருப்பு உதவிகரமாக இருக்கும். உளுத்தம் பருப்பு சாப்பிட்றதால உடலினுடைய சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். நம்மில் பலருக்கும் இடுப்பு எலும்புல வந்து வலிமை இல்லாததால வலி ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் கருப்பு உளுத்தம் பருப்புல களி செஞ்சு சாப்பிடுவதால இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு விடுபடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்கெல்லாம் உளுத்தம் பருப்பு தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நிறைய சத்துக்கள் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையும் வராமல் தடுத்து உங்களுடைய உடலை வலுப்படுத்த செய்யும். இதனாலே பலவிதமான நோய்களை நீங்கள் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி பெறுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் நீங்கள் குணப்படுத்திக்குவீங்க. ஸோ உளுத்தம் பருப்பு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.